டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக சென்னை எழும்பூரிலும் ரயிலை மறித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் செந்திலிடம் கேட்டு பெறலாம். செந்தில், சென்னையில் ரயிலை மறித்து எத்தனை விவசாயிகள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க? அவங்க தரப்புல எழுப்பப்படுற முழக்கங்கள் என்ன, விவரங்கள்?
ஒன்றிய அரசை கண்டித்து சென்னை எழும்பூரில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற விவசாயிகளை தற்போது போலீசார் தற்போது இங்கே கைது செய்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அதாவது தங்களை ரயில் மறியல் செய்ய போராட அனுமதிக்கவில்லை என்றால் இங்கே அமைந்து தர்மா தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுவோம் என விவசாயிகள் சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்ததன் பேரில் தற்போது ரயில் நிலையத்துக்கு விவசாயிகளை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் போலீசார். நெல்லுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் டெல்லியில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். சமீபத்தில் கூட இளம் விவசாயி ஒருவர் அங்கே சுட்டுக் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக நாடு முழுவதும் விவசாயிகள் கொந்தளிப்பான சூழ்நிலையில் உள்ளனர். டெல்லியை சுற்றி விவசாயிகள், அதாவது டெல்லியை சுற்றியுள்ள அண்டை மாநிலங்களில் விவசாயிகள் கடுமையான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். டெல்லியிலும் விவசாயிகள் திரண்டு தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்றாத ஒன்றிய அரசை கண்டித்தும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் நாடு முழுவதும் இன்று ரயில் மறியல் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் சென்னை எழும்பூரில் தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் தலைமையில் ரயில் மறியல் போராட்ட அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. வழக்கம் போல கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ரயில் மறியலில் ஈடுபடுவதற்காக எழும்பூர் ரயில் நிலையம் நோக்கி வந்தனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இதையடுத்து விவசாயிகள் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். தங்கள் போராட்டத்தை ஒடுக்க நினைத்தால் போராட்டம் மேலும் தீவிரமடையும் என தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து தற்போது விவசாயிகள் அனைவரையும் ரயில் மறியலில் ஈடுபடுவதற்காக போலீசார் பாதுகாப்புடன் தற்போது எழும்பூர் ரயில் ரயில் நிலையத்துக்குள் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.